ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. Today ஒரு பிளேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நியூ year லாஸ்ட்டில், ஐ மீன் இந்த இயரில் லாஸ்ட் போன இடம் தான் இது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளேஸ் ரொம்ப லாங்லலாம் ஒன்றும் இல்லை, தென்காசி பக்கத்துலேயே ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இருக்குது. ஸோ இது வந்து குற்றாலத்தில் இருக்க echo park தான் போனோம். செம்ம சூப்பராக இருந்தது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா echo park. என்ட்ரி டிக்கெட் எவ்வளோ? எக்கோ பார்க்கில் நிற்கும். என்ட்ரி டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்குலாம் முப்பது ரூபா. அப்புறம் குழந்தைங்க ஒரு பத்து வயசுக்கு அப்புறம் இருக்கவங்களுக்கு சார்ஜ் உண்டு நினைக்கிறேன். செம்ம பிளேஸு பார்த்தீங்களா, சுற்றி க்ரீனு, செம்ம சூப்பராக இருக்குது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி எங்கேயாவது வெளியே வந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி echo park வந்திருக்கோம். ஸோ நல்லா சுற்றி வரலாம். இன்னும் கொஞ்சம் மூச்சு தான் வாங்கும், மற்றபடி சூப்பராக இருக்கும் இந்த இடம். நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, சுற்றி க்ரீனு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு வந்தால் ரொம்பவே எப்படி சொல்ல மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா சுற்றி நேச்சர் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல்லும் அழகாக இருக்குது. ஃப்ளவர்ஸ் சுற்றி சுற்றி இருக்க ஃப்ளவர்ஸோட ஸ்மெல்லு, அப்புறம் அந்த நடந்து போகிற பாதை எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கு. நாங்கள் இங்கே வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்தே ஆகணுன்ட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து இந்த பிளேஸ் எப்படின்னா ஒரு காட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ சூப்பராகவே இருக்கும். நீங்கள் நம்பி போகலாம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு செம்மையான ஒரு பிளேஸு. அதே மாதிரி நீங்கள் நடந்து போகிற வழியிலையுமே அந்த தண்ணி விழுகிற சத்தம் கேட்கும், சூப்பராக இருக்கும் கேட்குறதுக்கு.
ம்
ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் பாப்பா தூக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லக்ஷா வந்து கொஞ்சம் பெரிய பாப்பா ஆகிட்டனால நடந்து வந்துட்டாங்க.
நின்னுங்க அதில்.
ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பௌஷிமா வந்து செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க. அவங்க அப்பா தோளில் படுத்துக்கிட்டு ஜாலியாக அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்பா பௌஷி வந்து ஃபஸ்ட் டைம் வராங்க. ச லக்ஷா வந்து செகண்ட் டைம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ நிஜமாவே சூப்பராக இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸுமே. நல்லா தூக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ நாங்களும் அப்படியே இந்த கோவிலை சுற்றி வர மாதிரி இந்த காட்டை ஒரு சுற்று சுற்றி வந்தோம். ஸோ அந்த போகிற வழிகள் எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த இலைகள், ஒரு சில இலைகள்லாம் நல்லா மணக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா, செடி நேச்சுரலாகவே மணக்குங்கிற மாதிரி அந்த வழியாக நம்ம நடந்து போகும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
டைம் போகிறதே தெரியாதுன்னு நினைக்கிறேன் தெரியுமா. அந்த பார்க்குக்குள்ளே வந்ததோடனே நல்லா ஃபோட்டோ எடுக்க செம்மையாக இருக்குது. நிறைய பேர் marriage photo shoot, pre wedding photo ஷூட்லாம் வந்து பண்ணுதாங்க. நமக்கு தான் கொஞ்சம் தவிக்குது. நிறைய ஸ்டாச்சுஸ் எல்லாம் இருக்குது, உள்ளே நிறைய இருக்குது போல். நாங்கள் இப்போ வந்து ஊஞ்சல் எங்கே இருக்குன்னு தேட போகிறோம். லைட்டாக மூச்சு வாங்குது, ஆனாலும் அப்படியே மேனேஜ் பண்ணி போய்கிட்டே இருக்கோம் நாங்கள். பாருங்க, போகிற வழி ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
பார்க்னால் ஊஞ்சல், அப்புறம் சறுக்கு, அந்த மாதிரி ஸ்லைடு அந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம நினைப்போம். இது வந்து எப்படின்னா ரொம்ப நடந்து போய் உள்ளே போய் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஏன்
பாப்பா எல்லாருமே நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் தூரம் நடந்து உள்ளே போனதுக்கு அப்புறமா தான் நம்மளை குட்டி பிள்ளைங்களாம் விளையாடுற மாதிரி ஊஞ்சல் எல்லாமே இருக்குது. இந்த ஸ்டாச்சு பார்த்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நானும் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
பார்த்தீங்களா, நம்மளே மாதிரி ஒரு பொண்ணு வந்து நிற்கிற மாதிரியே சிலை வச்சுருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஏங்க பார்த்தீங்களா, சிரிக்கிற மாதிரியே இருக்குல்ல. பாய் பாய். அதே மாதிரி மெரினா கடற்கரை, அது சென்னை சைடு அந்த மாதிரி பர்சனல் பிளேசஸ்லாம் ஜோடிஸாக போகிற மாதிரி echo park கு இங்கே வந்து நிறைய ஜோடிஸாக வருவாங்க தெரியுமா? இழைச்சிருச்சுங்க, கீழே ஒன்றும் தெரியல, ஏதோ ஐயப்பன் கோயிலில் படிக்கட்டு ஏறுற மாதிரி போய்கிட்டே இருக்குது. இன்னொரு ஸ்டாச்சு பாருங்க, இந்தா இந்தா இருக்குதா.
ஸோ அங்கங்கே ஒரு சில இடங்கள்ல பெண் உருவ ஸ்டாச்சுஸ் வச்சுருந்தாங்க, நல்லா இருக்குது பார்க்கறதுக்குமே. அப்புறம் தொட்டால் சிவிங்கி இலையுமே நிறையா நின்றுச்சு, தொட்டு தொட்டு விளையாடிக்கிட்டு இருந்தேன். ஸோ சுற்றி நிறைய இடத்துல தொட்டால் சிவிங்கி நின்றுச்சு. ஸோ நம்ம ஊர் சைடில் அதிகமாக பார்க்க முடியாது, இந்த மாதிரி காட்டு சைடில் நிறையவே இருந்தது, சூப்பராக இருந்துச்சு.
சின்ன செடி நிறையா இருக்குது. அப்புறம் குட்டி குட்டி அழகழகாக ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. யார் போனாலும் பார்க்குறதுக்கு இல்லைங்க மாதிரி நிறையா சின்ன சின்ன குட்டி குட்டி உயிர்கள்லாம், ஐ மீன் ஸ்னேக்கு அதெல்லாம் நிறையவே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ குழந்தைங்களுக்கு தேவையான ஊஞ்சல் அதெல்லாம் கிட்ட வந்துட்டோம், அதுக்கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. ஸ்பெஷலாக இருக்குன்னு சொல்லி பார்க் பண்ணிட்டு இங்கே
ஸோ நாங்கள் போன டைம் தான் அங்கே ஒரு பாப்பாவுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பாப்பா பேர் தியான்னு சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து பார்க்கில் வச்சு ஃபேமிலியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
அதில் போய் உட்காரலாமா?
அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு எல்லாத்துக்கும் கேக் கொடுத்தாங்க. பாப்பா ரெண்டு பேருமே நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் ஊர் சைட்லாம் வீட்டில் வச்சே மோஸ்ட்லி கேக் கட் பண்ணிடுவோம். ஒரு சிலர் வந்து இப்போ உள்ள டைமில் எல்லாமே வெளியே போய் கட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
பாப்பா நல்லா இருக்கா அந்த பிளேஸு?
அதுக்கப்புறம் பார்க்குக்குள்ளே வந்து இந்த மாதிரி தான் ராட்டனம் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கீழே உள்ளையா? பசி அப்பா ஆட்டுமா? ஆட்டுங்க ஆட்டுங்க ஆட்டுங்க.
ஏய், என் பவுசு குட்டி அப்பா கொஞ்சம் லட்சம் ஆட்டு.
எங்க இருங்க, எங்க இரு, முன்னாடியோ பின்னாடியோ. ஆ போதும் வா, அங்கிட்டு வந்துரு. வந்துச்சு.
அக்கா ஆட்டி விடுமா. பவுசு குட்டி லட்சு குட்டி இங்க பாரு, அப்பா பாரு.
அப்பா பாரு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்கில் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க, கேக்கு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுக்கிட்டே நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறோம். இதெல்லாம் மலரும் நினைவுகள். ஊஞ்சல்லாம் ஆடுது ஈஸியாக.
நாங்கள் ஊஞ்சல்லாம் ஆடிட்டு நடந்து வந்துட்டு இருக்கும்போது மூங்கில் தோட்டம்லாம் இருந்துச்சு, செம்ம சூப்பராக இருந்துச்சு.
அவ்வளோதான். ஒரு ரவுண்டு சுற்றி வந்தீங்கன்னா நம்மளோட echo park வந்து ஓவர் ஆயிரும். ஸோ நாங்கள் வந்து முடிச்சிட்டோம் எங்களோட ரவுண்ட்ஸை.
ஏய் லட்சா வா.
ஸோ மணியும் நேரம் ஆயிடுச்சு, குழந்தைங்களுக்கு பசிக்கும், பசிச்சு எனக்கு பசிக்கும். அதனால் நாங்கள் இங்கே வந்து கடைக்கு போகிறோம். ஸோ echo park ஐ வந்து நல்லா சுற்றி பார்த்தாச்சு, சூப்பராக இருந்துச்சு. இறங்கிட்டோம். இங்கேயும் ஒரு ஸ்டாச்சு இருக்குது, அந்த இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் அந்த பக்கமும் வச்சுருக்காங்க, இந்த இருக்குதா, சுற்றி இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிற ஒரு செம்ம பிளேஸு. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் மட்டும் கொஞ்சோண்டு கம்மியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி எல்லாமே சேல்ஸுக்காக தான் வச்சுருக்காங்க. எல்லா செடியுமே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பர் சூப்பராக இருக்குது.
அதேமாதிரி நம்ம வந்தோம்னா மைண்ட் ஃப்ரீயாகவும் இருக்கும், தேவையான செடியும் வாங்கிக்கலாம். நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. உள்ளே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வெளியே வந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ஸோ நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். வெளியே ஃபுல்லுமே பக்கு வச்சு கன்று வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள் இந்த பிளேஸை.
ஆ பாய்.
ஸோ நாங்கள் அதுக்கடுத்து பைக் எடுத்துகிட்டு வெளியே வந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ ட்ராவல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப thank you.
ஆ Friends, நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ என்னது ஒரு படத்தில் மின்னல் மாதிரி சொங்கின்னு போகிறோம் சொங்கின்னு வர மாதிரி அங்கே போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இடையில உள்ள கிளிப்ஸு அந்த ட்ராவல் அதெல்லாம் நான் காமிக்கவே இல்லை. ஸோ அது நம்ம எப்போதும் காமிக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கலை. ஸோ இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு, எதிர்பார்க்கவே இல்லை. இந்த இந்த லாஸ்ட் இயரில் ஒரு டே வந்து ஞாபகார்த்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு நியூ இயரில் வந்து திருமலை கோவில் போயிருந்தோம். ஸோ இந்த வருஷம் வந்து நாங்கள் echo park அப்புறம் குற்றாலம்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம், நல்லா இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. வெளியில் நம்ம எப்போவாச்சும் போகிற டைம் நம்ம வெளியில் சாப்பிட்லான்னு தான் நினைப்போம் எல்லாருமே. ஸோ அப்படி தான் நினச்சிருந்தோம். ஒரு சின்ன ஹோட்டல் போயிருந்தோம். நிறைய பேர் பெரிய பெரிய ஹோட்டலில் டேஸ்ட் இருக்காதுன்னு நினைப்போம். சின்ன ஹோட்டல் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைப்போம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆனால் அந்த ஹோட்டலில் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதோட கூட இந்த வீடியோ வந்து நம்ம எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் விளாகில் சந்திக்கலாம். Thank you, tata, bye. எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்.